Hi friends, welcome to our channel Usha vlogs Tamil. So இன்றைக்கி வீடியோவில் வந்து தேங்காவே இல்லாத தேங்காய் சட்னி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த சட்னியோட ஸ்பெஷல் வந்து ஒரு நாள் முழுக்க வந்து கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். கடாயில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி செய்கிறப்போ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸு தோலை நீக்கி கட் பண்ணி எண்ணெய் காஞ்ச உடனே போட்டுக்கிட்டேன். வெங்காயம் லேசாக வதங்கினா போதும், நிறைய வதங்க வேண்டிய தேவையில்லை. மூணு பச்சை மிளகாவை வந்து சேர்த்துக்கிட்டேன். காரத்துக்கு தகுந்த மாரி மூணு பச்சை மிளகாய் வச்சுக்கலாம். இது குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கெல்லாம் கூட கொடுத்து விடலாம், ஏன்னா கெட்டு போகாது. சிலர் வந்து சட்னி எல்லாம் கொடுத்து விட யோசிக்குவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப நல்லாவே இருக்கும் இந்த சட்னி. தேங்காய் இப்போ விற்கிற விலைக்கு வந்து தேங்காய் வாங்கி சட்னி செய்யணுன்னாவே யோசிக்க வேண்டியதாக இருக்குது. கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு லேசாக வதக்கிக்கலாம். கருவேப்பிலை போட்டு ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. கொஞ்சோண்டு தேவைக்கேற்ப உப்பு வந்து போட்டுக்கிட்டேன். ஸோ லேசாக மூணுமே லேசாக வதங்கி வந்த பார்த்துக்க ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கிட்டேன். கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாருக்கு போட்டு நல்லா வந்து நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். அதில் இருக்கிற ஆயிலோட சேர்த்தே வந்து ஊற்றிக்கலாம். ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயத்துக்கு வந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை. இது வந்து கரெக்டான அளவு. இந்த அளவில் செய்கிறப்போ நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். சேம் தேங்காய் சட்னி மாரியே இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அடிக்கடி இதை தான் செய்வீங்க. ரொம்ப ஈஸியும் கூட. அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை போட்டுக்கிட்டேன். நாலே நாலு மிளகு வந்து போட்டு கொஞ்சமாக தண்ணியும் விட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு தாளிப்புக்கு வந்து கடாயில் திரும்பவும் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ரெண்டுமே வெடித்து வந்த பார்த்துக்க. நல்லா வெடிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பொரியாமல் எடுத்து ஊற்றிட்டோம்னா நல்லா இருக்காது. கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். பார்க்குறவே சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா வாசனையாகவும் இருக்கும் கமகமன்னு. இட்லி தோசை எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு தோசைக்கு தான் இந்த சட்னி வந்து செஞ்சுருந்தேன். ஸோ உங்களுக்கு என்னோடய வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி, அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷன் ஆகும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க.